ஆடி மாதத்துல, அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு பெட்டகம் உங்க இல்லத்துல இருக்கு அப்படின்னா சகலவிதமான செல்வங்களும் உங்க இல்லம் தேடி வரும். இது என்ன பெட்டகம் அப்படின்றத பார்த்துடலாமா? ரொம்ப அழகா இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கே உரித்தான பாற்கடல்லேருந்து தாயார் வெளியில வந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி பாற்கடல்ல இருக்கக்கூடிய சிற்பியில உதிச்ச மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. டைகரை சோழி இருக்கு. நவகிரகங்களுக்கு உரித்தான நவகிரக கற்கள், நவகிரக யந்திரம் ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. நவகிரக தோஷம் நீங்கும், செல்வ வளம் பெருகும். தாயாருக்கு உரித்தான கருப்பு ஏலக்காய், காட்டு பகுதியில மட்டுமே கிடைக்கக்கூடிய கருப்பு ஏலக்காய், மயில்கண் கோமதி சக்கரம், இதுவும் செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி தன ஆகர்ஷணத்தை ஈர்க்கக்கூடிய பச்சை கற்பூரம், இது எல்லாமே அடங்கிய அழகான ரொம்ப அருமையான ஆடி மாதத்தில் நம்ம இல்லத்துல பூஜை அறையில பீரோல பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைக்க வேண்டிய அற்புதமான இந்த பெட்டகம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? இமீடியட்டா கால் பண்ணுங்க. செல்வ வளம், தன ஆகர்ஷணம் எல்லாமே உங்க இல்லத்துல பெருகுவது உறுதி.